இன்றைக்கி சின்ன மருமகளில் தமிழ் செல்வி எல்லார்ட்டையும் மன்னிப்பு கேட்குறாங்க. நான் பண்ணது மிகப்பெரிய தப்பு தான், எல்லோரும் என்னை மன்னிச்சிருங்க, இனிமேல் இந்த வீட்டை இருக்கிறதுக்கான அருகதை எனக்கு கிடையாது, குறிப்பாக மாமா என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப மன வருத்தத்தோட வீட்டை விட்டு வெளியே கிளம்புறாங்க. இந்த வீட்டில் நான் பண்ண தப்புக்காக எனக்கு நானே கொடுத்துக்கிற தண்டனை அதை நினச்சிக்கிறேன், எல்லோரும் என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் அம்மா அப்பா தங்கச்சி அப்பத்தாவை கூட்டிகிட்டு வீட்டை விட்டு வெளியே போகிறாங்க. வெளியே போகும்போது பின்னாடி எட்டி பார்த்துட்டே போகிறாங்க, அப்படியாவது சேது பார்த்து கூப்பிடுவாங்களாங்கன்னு. ஆனால் சேது ஒரு வார்த்தை கூட சொல்லாமல் தலையை கவர்ந்துட்டு சும்மாவே நிற்கிறாங்க. ஈஸ்வரி தமிழ் போகிறத பார்த்து அப்போ தான் மனசில் கொஞ்சம் நினச்சிக்கிறாங்க, இப்போ தான் நிம்மதியாக இருக்குது, என் பையனை வீட்டை விட்டு வெளியே அனுப்ப வச்சால இப்போ இவ வீட்டை விட்டு வெளியே போகிறான், நல்லதாக போச்சு, இவ வெளியே போனாலே பாதி பிரச்சனை ஒழிஞ்ச மாதிரி தான், எப்படி ஏதாவது காரணத்தை கண்டுபிடிச்சிட்டு நம்ம போஸை வர வச்சிடலாம் அப்படின்னு மனசில் நினச்சிட்டே நிற்கிறாங்க. அடுத்து சாவித்திரியும் தாமரைக்கிட்ட போய், தாமரை உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா, தமிழ் வீட்டை விட்டு வெளியே போயிட்டுருக்காளாம் அப்படின்னு சொல்லவும், அப்படியாம்மா நல்லதாக போச்சு, அவளும் போட்டோம், அப்போ தான் நம்ம இங்கே நிம்மதியாக இருக்க முடியும் அப்படின்னு சொல்லவும், ஆமாம் அவள் போய் கொஞ்ச நாளில் நம்ம எப்படியும் அண்ணன் மனசை மாற்றிட்டு நம்மளும் வீட்டுக்குள்ளே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரியும் தாமரையும் பேசிகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் மோகனாவும் மனசுல புழுங்கிட்டு இருக்காங்க, நம்மளுக்கு இந்த விஷயத்தை தெரிஞ்சுமே நம்ம பதில் சொல்ல முடியாமல் இருக்குமே, ஆனால் தமிழ் நம்மளை இப்படி மாட்டி விடாமல் காப்பாற்றிட்டாலே அவளுக்கு என்ன நன்றி கடன் செய்ய போகிறோன்னு தெரியல, இப்படி வீட்டை விட்டு வெளியே போகிறாளே ஒன்றுமே பதில் சொல்லாமல் இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு மனசில் புழுங்கிக்கிட்டே இருக்காங்க. அடுத்து எல்லோரும் அவங்க வீட்டுக்கு போய் சேர்ந்த பின்னாடி தமிழ் அங்கே உட்காந்துட்டு ஒரு மாதிரியாக கிறங்கிட்டே வருதுன்னு சொல்லிட்டு படுத்துக்கிறாங்க. அப்படியே அவங்க அம்மா, என்னாச்சு தமிழ் என்னாச்சு, அங்கிருந்து வந்து ரொம்ப மனசு டென்ஷனாக இருக்கனால மயக்கம் போட்டு விழுந்துட்டியா அப்படின்னு கேட்குறாங்க. தமிழ் ஒன்றுமே பதில் சொல்லாததை பார்த்துட்டு அவங்க அம்மா ரொம்ப பதறி போயிட்டு அவங்க அப்பாவை கூட்டிகிட்டு, நீங்கள் டாக்டர் கூட்டிகிட்டு வாங்க, இவளுக்கு என்னாச்சுன்னு தெரியல, அங்கிருந்து வந்த பதட்டத்தில் அவளுக்கு எதுவும் ஆச்சு போல இருக்குது, ரொம்ப டென்ஷனாக வேறு இருந்தாலா, நீங்கள் கூட்டிகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லுவோம். செல்லதுரையும் அவங்களுக்கு தெரிஞ்ச மருத்துவச்சியை கூட்டிகிட்டு வராங்க. அங்கே மருத்துவச்சி வந்து தமிழோட கையை பிடிச்சி பார்க்கதும் ரெட்டை நாடி துடிக்குது. என்ன இந்த பொண்ணு மாசமாக இருக்குது அப்படின்னு சொல்லுவோம். இல்லை இல்லை மாசமாக இருந்தவன் நடிக்க தான் செஞ்சிச்சு, ஆனால் மாசமாக இல்லை, அங்கே இருக்க பிரச்சனையில் அவள் தலை சுற்றி தான் ஒரு மாதிரியா இருக்கா, மற்றபடி மாசமாலாம் இல்லை அப்படின்னு சொல்லுவோம். ஏ சும்மா இருப்பான், எனக்கு நான் அவ்வளோவா தெரியாமல் இருக்குது, அவங்க வீட்டில் எந்த பிரச்சனை நடந்துட்டு போட்டோம் அதுக்கு எனக்கு பிரச்சனை இல்லை, ஆனால் அவளுக்கு வந்து ரெண்டு நாடி துடிக்குது, அவள் வயிற்றுல கண்டிப்பாக குழந்தை இருக்குது அப்படின்னு சொல்லுவோம். அவங்க அம்மாவும் அப்பாவும் என்ன பதில் சொல்ல தெரியாமல் நிற்கிறாங்க. அடுத்து வசந்தி தமிழ் எழுப்பி, ஏம்மா தமிழ் இந்த மருத்துவச்சி இப்படி சொல்லிட்டு இருக்காங்க, நீ என்னமோ மாசமாக இருக்கியா அப்படின்னு சொல்கிறாங்க, உனக்கு நாலு தான் தள்ளி போயிருக்கா அப்படின்னு சொல்லுவோம். ஒன்றும் தெரியலையம்மா, நான் அதெல்லாம் கவனிக்கவே இல்லையே. ஆமாம் நீ தலை குளிச்சு எத்தனை நாள் ஆச்சு அப்படின்னு சொல்லுவோம். ஆமாம் எனக்கு ஒரு ரெண்டு மூணு மாதமாகவே எனக்கு டேட் வரவே இல்லைம்மா. ஏன்டி இதெல்லாம் கவனிக்கல, இது எவ்வளோ பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லுவோம். ஆமாம் நடந்த பிரச்சனைக்கு இதுதான் ஞாபகத்தில் வச்சுக்க முடியுமா அப்படின்னு சொல்லுவோம். இப்போ உனக்கு நாள் தள்ளி போயிருக்கனால குழந்தை நின்றுக்குன்னு சொல்கிறாங்கடி அப்படின்னு சொல்லுவோம். என்னம்மா உண்மையை சொல்கிறேன் இல்லை அப்படி இதுவும் ஏதாவது பொய் சொல்கிறியா? இல்லடி நான் பொய்லாம் சொல்லலை, உண்மை தான் சொல்கிறேன், வேணுமா நம்ம டாக்டர் போய் பார்க்கலாமா அப்படின்னு சொல்லுவோம். சரிம்மா நீ ஏதோ சொல்கிற வா பார்ப்போம் அப்படின்னு சொல்லுவோம். உடனே வசந்தி தமிழை கூட்டிகிட்டு ஹாஸ்பிட்டல் போகிறாங்க. அங்கே போய் மேடமை பார்த்துட்டு டெஸ்ட் பண்ணி பார்க்குறாங்க. அங்கேயும் ரெண்டு கோடு விழுது.
ப்ரெக்னன்சி கன்ஃபார்ம்னு சொல்கிறாங்க. தமிழுக்கு சந்தோஷத்தில் அழுகழுகையாக வருது. அவங்க அம்மா சொல்கிறாங்க, ஏன் தமிழ் நீ கொஞ்ச நேரம் அவசரப்படாமல் இருந்தால் நீ உண்மையிலேயே மாசமாக இருந்திருப்பேல, அங்கே வந்து உன்னை வீட்டை விட்டு நீ வெளியே வர அனுப்ப அவசியமே ஏற்பட்டிருக்காது தமிழ் அப்படின்னு சொல்லுவோம். இல்லைம்மா, எப்படி நம்ம உண்மையை சொன்னது நல்லது தான் அப்படின்னு தமிழ் சொல்கிறாங்க. சரி இப்போ ஒன்றும் கெட்டு போகல, நான் மாப்பிள்ளைகிட்ட ஃபோன் பண்ணி விஷயத்த சொல்லிட்டா உடனே மாப்பிள்ளை வந்து உன்னை கூட்டிகிட்டு போயிடுவாங்க தமிழ் அப்படின்னு சொல்லுவோம். அம்மா இனிமேல் நான் சொல்கிறது கேளு, இனி நீ சொல்கிறத நான் கேட்கவே மாட்டேன், நான் சொல்லப்படுறதை நீ கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, என்ன தமிழ் சொல்கிறேன், நான் என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லுவோம். இந்த விஷயத்தை நீ அவர்கிட்ட சொல்லவே கூடாதுமா, எனக்கு தெரியும் அவர்கிட்ட எப்போ சொல்லணும் அப்படின்னு சொல்லுவோம். என்ன பிள்ளை உனக்கு பைத்தியம் பிடிச்சிச்சா, இந்த விஷயத்தில் ஃபஸ்ட்டு மாப்பிள்ளைகிட்ட சொல்லாமல் வேறு யார்கிட்ட சொல்ல போகிற? இல்லைம்மா, அவருக்கு என் மேலே இருக்க கோபம் எப்போ குறைஞ்சி அவர் எப்போ என்னை பார்க்க வராரோ, எப்போ என்னை வந்து மனசார ஏற்றுக்கிறாரோ நான் அப்போ தான் உண்மையை சொல்லுவேன், அது வரைக்கும் நான் சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லுவோம். ஏன் பிள்ளை இப்படிலாம் நடந்துக்கிற, நீ அங்கே போய் நிம்மதியாக வாழணும் தானே உனக்கு கடவுளாக பார்த்துட்டு குழந்தைய கொடுத்துருக்காரு, இதை காரணமாக வச்சு நீ அங்கே போய் சேர வேண்டியதானே அப்படின்னு சொல்லுவோம். அப்போலாம் என்னால் இருக்க முடியாதும்மா, என் மேலே சத்தியமாக நீங்கள் வந்து என் வீட்டுக்கார்ட்ட இந்த விஷயத்த சொல்லக்கூடாது, அப்படி நீங்கள் சொன்னீங்கன்னா நான் இந்த வீட்டை விட்டே வெளியே போயிடுவேம்மா அப்படின்னு சொல்லுவோம். வசந்தி அப்படியே திகில் அடிச்சு நிற்கிறாங்க. ஓகே வீவர்ஸ், அடுத்தடுத்து சின்ன மருமகளை இதான் நடக்க போகுது.